திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற வந்தவாசி காட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் மூணு யூடியூபர்ஸ் டூர் போகிறதுக்காக வந்தவாசிக்கு போனாங்க. போய் அந்த காட்டை பற்றி விசாரிக்கிறாங்க. வந்தவாசி காடு ஒரு காலத்தில் பழங்குடியினர் வாழ்ந்ததாகவும், ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாரும் காணாமல் போனாங்கன்னும், அதுக்கப்புறம் அந்த காட்டில் வெயில் கூட நுழையிறது இல்லைன்னும் அந்த ஊருக்காரர் ஒருத்தர் சொன்னார். இதெல்லாம் உண்மையான தெரிஞ்சுக்க மூணு பேரும் காட்டுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் காடு இருண்டு போன மாதிரி மாறுச்சு. ஒரு கடும் மழை பெய்யுது. மழைக்கு அப்புறம் அந்த மூணு பேரும் அடையாளம் இல்லாமல் காணாமல் போனாங்க. மூணு நாள் ஆகியும் அவங்க திரும்பி வரவே இல்லை. இது மாதிரியான மிஸ்டீரியஸான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க.